மதுரை மாவட்டம் பரவை பேரூராட்சி அண்ணா நகரில் புதியதாக கட்டப்பட்ட கலையரங்கத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ திறந்து வைத்தார். முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் கே ராஜூ அவர்கள் மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் மதுரை மாவட்டம் பரவை பேரூராட்சி அண்ணா நகரில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கட்டிய கலையரங்கத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இவ்விழாவில் ஜெயந்தி ராஜு, பரவை சேர்மன் கலாமீனா ராஜா மற்றும் நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, எம் எஸ் பாண்டியன், அண்ணாதுரை, பாக்குமார், பரவை ராஜா, பேராசிரியர் உசிலை ஜெயபால், V P R Selvakumar, Thiraviyam Jayavel, market Senthilkumar, Kavichelvam, market Marnadu, Thideer Nagar Bala, doctor Sachin உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
இந்த அமைந்திருக்கிற நாடக மேடை அமைப்பதிலும் சரி, இதற்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்ட நேரத்தில் நீதிமன்றம் சென்று உண்மை நிலையை எடுத்துரைத்து இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கலையரங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட எங்கள் பரவை பேரூராட்சியுடைய போற்றுதற்குரிய முன்னாள் சேர்மன், அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய பரவை பேரூராட்சி செயலாளர் பரவை ராஜா அவர்களே, இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைத்து இது போன்ற பணிகள், இது போன்ற திட்டங்கள் இந்த பரவை பேரூராட்சி கிடைப்பதற்கும், இங்கே அருகாமையில் பஸ் ஸ்டாப் அமைவதற்கும், இங்கே சாக்கடை வாய்க்கால் அமைப்பதற்கும், அதே மாதிரி இப்போ வரைகிற இந்த பகுதி மக்களுக்கு சொக்கநாதபுரமா சொக்கநகர் பகுதிக்கு புதிய நியாய விலைக் கடையும், இப்போ ஆர்ஓ பிளான்ட் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும், அண்ணா நகர் பகுதிக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும் இன்றைக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான அரசுடைய ஒப்புதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த பரவை பேரூராட்சி நான் சட்டமன்ற உறுப்பினரான பிறகு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இது தன்னிறைவு பெற்ற திட்டமாகவும், இந்த பகுதியிலிருந்து ஊர்மச்சி குளத்திலிருந்து உசிலம்பட்டி, தேனி வரைக்கும் பஸ் செல்வதற்கு, இங்கே வாழ்கிற மக்கள் செல்வதற்கு தினசரி அரசு போக்குவரத்து பஸ்ஸை உருவ ஏற்பாடு செய்தாலும் சரி, அதே மாதிரி ஊர்மச்சி குளத்திலிருந்தும் பறவையிலிருந்தும் சத்தியமூர்த்தி நகரிலிருந்தும் நம்ம மதுரை மாட்டுத்தாவணி அண்ணா பேருந்து, பெரியார் பேருந்து நிலையங்களுக்கு சென்று வருவதற்கும் இங்கே பஸ் வசதி, பேருந்து வசதியும் செய்து கொடுத்தோம் நம்ம பகுதியில் நம்ம காலத்தில். அதே மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு கூடுதல் தண்ணீர், குடிநீர் கிடைப்பதற்கு அரசு இடத்துல இருந்த அரசனுடைய உதவி பெற்று வந்த நேரத்தில் அங்கிருந்து குடிநீர் வாரியத்திலிருந்து மாற்றி பறவை பேரூராட்சிக்கு பெற்று தந்தோம். அதே மாதிரி இங்கே ஒரு தடுப்பணை கட்டுவதற்கு ஏற்பாடு செஞ்சோம், ஒதுக்கியிருந்தோம். அது மட்டுமல்ல, உயர்மட்ட தொட்டி சத்தியமூர்த்தி நகரில் உயர்மட்ட தொட்டி ஒரு லட்சம் கண்கள் கொண்ட இங்கேயும் ஒரு தொட்டி கட்டியிருக்கோம். உயர்மட்ட தொட்டி கட்டி சீராக எல்லா குடும்பங்களுக்கும் தண்ணி கிடைப்பதற்கு ஏற்பாடு செஞ்சோம். இது மாதிரி பல்வேறு பணிகள், ஆழ்குழாய் கிணறு அமைத்து அதே மாதிரி தண்ணீர் வசதியெல்லாம் செய்து கொடுத்தோம். இங்கே இருக்கிற அருள்மிகு காளியம்மன் கோயில் திருக்கோயிலுக்கு ஏற்கனவே இருந்த ஜெயச்சந்திரன் தானே அவருடைய முயற்சியால் எங்கள் குடும்பத்தின் சார்பாக இங்கே கொடிமரம் மற்றும் கட்டடம் அமைப்பதற்கு உரிமையோடு உங்களுடைய உறவினர் என்ற முறையிலும் இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் நான் அதை செய்து கொடுத்தேன் தனிப்பட்ட முறையில். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றுகின்ற வகையில் இங்கே கூட ஒரு நூலகம் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்தோம். அந்த மாதிரி இந்த பகுதியில் எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கோம். சத்தியமூர்த்தி நகரில் வாழ்கிற மாணவ செல்வங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருந்தது. அதே மாதிரி அதை வாங்கி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, துவரிமானில் வாழ்கிற மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கு நீண்ட நாள் கொடுக்காததை அது என்னுடைய முயற்சியால் ஆட்சியில் இருந்தபோது பெற்றுக் கொடுத்தோம். இப்போ இதுக்காக போராட்டம் பண்ணாங்க. எல்லா அமைச்சர்லாம் வந்து உறுதியாக முடித்து தருவோம்னு சொன்னார். இங்கே இருக்கிற லோக்கல் அமைச்சரும் அதைத்தான் சொன்னார். அவர் எதை செய்கிறாரோ செய்யலையோ, எங்க பேரூராட்சியில் இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சேர்மனையும் எங்க உறுப்பினர்கள் செயல்படாத அளவுக்கு அதிகாரிகளை மிரட்டி உருட்டி வைத்திருக்கிறார். இது எத்தனை நாளைக்கு ஆகும்னு தெரியாது. இன்னும் கடந்த ஒன்று மூணு மாதம் தான். மூணு மாதமான பிறகு இவர் எங்க பார்க்கறதுன்னு தெரியாது. ஒன்று ஜெயிலா அல்லது என்னன்னு எல்லா அமைச்சரும் ஜெயிலுக்கு போக போறாங்க. பலர் இன்னைக்கு ஜாமீன்ல வந்திருக்காங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். பல அமைச்சர்கள் ஜாமீன்ல தான் இருக்காங்க திமுக. அடுத்து இவர் போவாரா என்பது அது காலத்தின் கட்டாயம். எனவே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியை செயல்படாமல் ஆக்குவது மிக மோசமானது. இதே மாதிரி தான் நம்ம மாநகராட்சியில் உங்களை பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணம் இங்கே கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளணும். மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அது குறித்து நம்ம நாங்கள் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துக்கு சென்று அதை பெற்றுக் கொடுத்தோம் என்பதையும் இன்னைக்கு அதை கள ஆய்வு பண்ணப்பட்டு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒரே வாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது மேலும் தொடராமல் இருக்கின்ற வகையில் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தால் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு மூலமாக அது விசாரிக்கப்பட்டு வருது மாநகராட்சியில். இன்னைக்கு மாநகராட்சிக்கு மதுரை மாநகராட்சியில் நூறு வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி குடிநீர் கொண்டாந்து கொடுத்துருக்கோம். முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து. இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து நாங்கள் கொண்டு வந்தது என்னன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் அந்த தண்ணி இப்ப இருக்கிற இருபது லட்சம் மக்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் நாற்பது லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் மதுரையிலே குடிநீர் பற்றாக்குறையே இல்லாத அளவுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான். அதே மாதிரி அந்த தடுப்பணை இங்கே கட்டி அந்த தடுப்பணையின் மூலமாக இங்கே சமயநல்லூர், பறவை போன்ற பகுதிகளுக்கு தங்கு தடையின்றி குடிநீரும் இந்த பகுதியில் இருக்க விவசாயிகளுக்கு அந்த ஆயக்கட்டு பணிகள் செய்வதற்கும் நாங்கள் முயற்சி எடுத்தோம். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் உங்களோடு நாங்கள் உங்களுக்காக ஒரு மக்கள் பிரதிநிதி என்பவர் மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தணும், மக்களுடைய எண்ணங்களை போற்ற வேண்டும். மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு நம்ம அமைச்சராக இருக்கவங்க யார் எந்த இதுவும் கருத்து மாறுபாடற்ற எந்த அரசியல் கட்சி என்னன்றெல்லாம் இது கூட அருமை தம்பி திமுக மாமன்ற ஒரு அன்பு சகோதரி தான் திமுக மாமன்ற உறுப்பினர். அதனால் அவங்க இருக்கிற மாமன்ற அந்த வார்டுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. இது அரசாங்க நிதி, மக்கள் கொடுக்கிற நிதி, மக்களை இங்கே தேர்ந்தெடுத்ததுனால. அது மாதிரி தான் நான் பல பணிகளுக்கு நான் எடுத்த போது கூட அது நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு இருக்க அமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தனிப்பட்ட முறையில் என்பதையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிடுவேங்க. பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். தனிப்பட்ட முறையில் எனக்கும் அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்களுக்கும் எந்த வித பா இதுவும் கிடையாது, கருத்து மாறுபாடும் கிடையாது.
கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக நாங்கள் சந்திப்போம். ஆனா இது போன்ற பணிகளை மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு வர்ற திட்டங்களை தடுப்பது, அரசு வாய்மொழியாக உத்தரவு போடுவது என்பதெல்லாம் நான்லாம் எது செய்யவே இல்லை. அவர் பகுதிக்கு தான் நான் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியில என்னுடைய பகுதியில் மூணு வார்டுக்கு பாதாள சாக்கடை விளாங்குடி பகுதியில், கூடல் நகர் பகுதியில். ஆனால் அவருக்கு தான் பதினாலு வார்டுகளுக்கு இந்த பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்று மாவடியிலிருந்து பனங்காடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு அடி சாலை அமைத்து கொடுத்தோம். நான் தான் பூமி பூஜை போட்டோம், நான் தான் கேட்டும் பெற்றேன். அப்பெல்லாம் அன்பு சகோதரர் மூர்த்தி தான் அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எதிர்கட்சி. ஆனால் அப்படியெல்லாம் பார்க்கல நாங்கள், அந்த மாதிரி இல்லை. மக்கள் பிரதி அமைச்சர் என்பது எல்லாருக்கும் பொதுவானவர்கள். தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே அமைச்சர் தான், எல்லாருக்கும் எல்லா தொகுதிக்கும் அமைச்சராக இருக்க வேண்டும். அதனால தான் பத்து ஆண்டுகள் நான் ஒரே துறையில, கூட்டுறவுத்துறையில பணியாற்றி இரண்டு முறை தேர்தல் நடத்தினேன். இவங்க ஒரு முறை கூட தேர்தல் நடத்த முடியல, ஒரு தேர்தலை கூட நடத்தல திமுக ஆட்சிக்கு வந்து. ஆனா போர்டெல்லாம் கலைச்சாங்க. இன்னைக்கு எங்க ஆட்சி காலத்துல விவசாயிகளுக்கெல்லாம் உங்களுக்கு காப்பீட்டு திட்டம், அதே மாதிரி வாங்கி அவர்களுடைய பயிர்க்கடன்லாம் ரத்து பண்ணோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நான் எடப்பாடியார் காலத்துல செய்யப்பட்டது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். என்றும் உங்களோடுக்கு உங்களுக்கு துணையாக இருப்பதற்கு எங்களுக்கு என்றென்றும் நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும். நல்ல பணியாற்றவங்களுக்கு, நல்ல மக்கள் பணியாற்ற யாராக இருந்தாலும், எந்த இயக்கத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு நீங்க ஆதரவு தாருங்க. அப்பதான் அந்த பணி நம்ம பகுதி சிறக்கும். இது அரசியல் கால்பண அரசியல்னா தனிப்பட்ட மேடையில். இதை பொறுத்தளவுக்கு என்னன்னா, நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னால எல்லாருக்கும் ஒன்றுதான், எல்லாருக்கும் நல்லதே செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு எண்ணம் படைத்தவர்களை நீங்க தேர்ந்தெடுங்க வருகிற தேர்தல் என்று கேட்டு இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம எங்களுடைய பறவை பேரூராட்சி சேர்மன் அவர்களுக்கும் பறவை சேர்மன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.